ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் டேரக்ட் பண்ண போகிறார் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்டாக கன்ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் சுப்ராஜை பற்றி ஒரு பக்கம் சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா புஷ்பா படத்தோட டேரக்டரான சுகுமாரை பற்றி சொல்கிறாங்க. இதில் வந்து எந்த டேரக்டர் பண்ண போகிறாரு அப்படின்றது எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் கூட ஒரு படம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அது வந்து குட் பேட் அக்லி டூவாக கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தில் ஃபைனலாக குட் பேட் அக்லி டூக்கான ஒரு லீடை விட்டுருப்பாரு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் கண்டினியூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு தகவல் வந்து கன்ஃபார்ம் ஆகுது. நம்ம குட் பேட் அக்லி படம் டூ வருதா, இல்லை வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் பண்ணுறாரா, இல்லை வந்து கார்த்திக் சுப்ராஜ் பண்ணுறாரா, இல்லை வந்து சுகுமார் பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ புஷ்பா பட டேரக்டர் வந்து சுகுமாரும் எடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அஃபிஷியலாக எங்கேயுமே கன்ஃபார்ம் ஆகல. பட் கேட்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லா நியூஸுமே நல்லா தான் இருக்குது. ஆதிக் எடுத்தாலும் ஓகே தான், கார்த்திக் சுப்ராஜ் எடுத்தாலும் ஓகே தான், இல்லை வந்து புஷ்பா பட டேரக்டரான சுகுமார் எடுத்தாலும் ஓகே தான் அப்படின்ற மாதிரி தான் ஃபேன்ஸும் வந்து எதிர்பார்த்துக்கிறோம். பட் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அப்டேட்டை சீக்கிரமே கொடுங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் அப்படி, அதே மாதிரி விடாமுயற்சி படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் அப்படி, ரெண்டு படத்தையும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஏகே ஒரு பயங்கரமான ஹார்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாரு. அடுத்த படத்துக்காக மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ சீக்கிரமாகவே இந்த படத்தை கூட அப்டேட்டில் வந்துச்சுன்னா ஃபேன்ஸ்க்கெல்லாம் பயங்கரமான ஒரு சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஏகேவோட ரேசிங் அந்த செஷனில் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு ஏகே சிக்ஸ்டி ஃபோரோட ஷூட்டிங் போகிறாரு. ஸோ பட் இந்த ரேசிங்க்கு நடந்துட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு இந்த படத்தோட ஒரு சின்ன அப்டேட்டு, அடுத்த படம் யார் பண்ணுறா, டேரக்டர் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அப்டேட் கிடச்சா கூட ஃபேன்ஸ் பயங்கரமாக அது செலிப்ரேட் பண்ணிட்டுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம ஏகே சைட்லேருந்து என்ன மாதிரி ஒரு அப்டேட் வருது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.